Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
சர்வதேச கேரளா அமைப்பு மற்றும் கங்கா மருத்துவமனை இணைந்து தோல் தானம் குறித்து விழிப்புணர்வு நிகழ்வில் அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் நிறுவன தலைவர் ஆர் கே குமார் பங்கேற்பு. அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் கௌரவ தலைவர் மாண்புமிகு நீதியரசர் கற்பக விநாயகம் அவர்களின் வழிகாட்டுதல் படி பல்வேறு சமூக சேவைகளை அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் நிறுவன தலைவர் ஆர் கே குமார் செய்து வருகின்றார். இதன் தொடர்ச்சியாக கேரளா கிளப்பில் நடைபெற்ற சர்வதேச கேரளா அமைப்பு மற்றும் கங்கா மருத்துவமனை இணைந்து தோல் தானம் விழிப்புணர்வு செய்வதாக சர்வதேச கேரளா அமைப்பின் கோவை கிளை தலைவர் ஆர் ராஜேஷ்குமார் முன்னிலையில் சர்வதேச தலைவர் தாமஸ் மோட்டக்கல் தலைமையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் நிறுவன தலைவர் ஆர் கே குமார் மற்றும் பொதுச் செயலாளர் வி எச் சுப்பிரமணியம் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் சிறந்த முறையில் மக்கள் பணியாற்றி வரும் அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் நிறுவன தலைவர் ஆர் கே குமார் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கப்பட்டது. மேலும் நிகழ்வில் நிறுவன தலைவர் ஆர் கே குமார் மற்றும் பொதுச் செயலாளர் வி எச் சுப்பிரமணியம் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். அப்போது சர்வதேச கேரளா அமைப்புடன் இணைந்து தோல் தானம் விழிப்புணர்வு ஏற்படுத்த உள்ளதாக தெரிவித்தனர். மேலும் பத்திரிகையாளர் சந்திப்பில் பொதுச் செயலாளர் வி எச் சுப்பிரமணியம் கூறியதை பார்ப்போம்.
நான் doctor V S Subramaniam, All India People ரைட்ஸோட general secretary. இன்னைக்கு எங்களுக்கு லைஃப்பில் ஒரு சிறந்த பொன்னாள். நாங்கள் வேர்ல்டு மலையாளி கவுன்சிலோட சேர்ந்து ஸ்கின் டொனேஷன் அவேர்னஸை கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு முயற்சி நாளை முதல் இருப்போம். டெஃபினட்டாக இது எல்லா மனித சமுதாயத்திற்கு சிறந்த ஒரு ஒரு உதவியாக இருக்கும் என்று நம்புகிறோம். கங்கா ஹாஸ்பிட்டல் இது செய்கிறதுல நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். இன்னைக்கு அவங்க மெமரண்டம் சைன் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லா வித சப்போர்ட்டும் எங்கள் ஆர்கனைசேஷன் வந்து நாங்கள் கொடுப்போம். Thank you.